ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இருந்து இந்தியா வெக்கேஷன் போகிறவங்க பாஸ்போர்ட்டை இந்தியாவில் ரினிவல் பண்ணிவிட்டு திரும்ப வரும் பொழுது உங்களுக்கு பெரிய சிக்கல் இருக்குது. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டு. 51 டிகிரி செல்சியஸில் குவைத்தில் சுட்டெரிக்கக்கூடிய வெயில் வரக்கூடிய ஜூன் 7ஆம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான மாற்றம் குவைத்தில் இருக்குது. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் சமூக வலைத்தளங்களில் பயன்படுத்தக்கூடிய 10 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, இவங்க குவைத் கவர்மெண்ட் குறித்தும் குவைத் மன்னர் குறித்தும் தவறான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆபாச படங்கள், ஆபாச வலைத்தளங்களை இந்த சமூக ஊடகங்கள் வழியாக மற்றவர்களுக்கு அனுப்பி அதன் மூலமாக பணம் வந்து சம்பாதிச்சிருக்காங்க. தவறான நடத்தைகளை வந்து இவங்க வந்து அதன் மூலமாக ப்ரொமோட் பண்ணியிருக்கிறதா குவைத்தினுடைய சைபர் செக்யூரிட்டி வந்து கண்டுபிடிச்சு இவர்களை கைது செய்திருக்காங்க. ஸோ குவைத்தில் நாம் சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய ஃபார்வர்ட் மெசேஜை நம்ம பாட்டு கண்ணை மூடி என்றைக்குமே வந்து ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு பிரச்சனை குவைத்தில் ஏற்படலாம். அடுத்த தகவல், குவைத்தில் இருந்து நாம் வெக்கேஷன் இந்தியா போகிறோம் அப்படின்னா இந்தியாவில் நம்முடைய பாஸ்போர்ட்டை ரெனியூவல் பண்ண வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய பழைய பாஸ்போர்ட்டை கையில் எடுத்துகிட்டு வரணும். அதே போல் உங்களுடைய சிவில் ஐடியையும் கையில் வச்சுருக்கணும். இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் குவைத்திற்குள்ளே வருவதற்கு ஈஸியான மெத்தடாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்து குவைத்தினுடைய அல்லது இந்தியாவினுடைய ஏர்போர்ட்களில் வரலாம். அதே போல் நீங்கள் பாஸ்போர்ட்டை வந்து இந்தியாவில் ரினியூவல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் குவைத்திற்கு வந்த உடனேயே அந்த பாஸ்போர்ட் புதிய நம்பரை உங்களுடைய சிவில் ஐடியில் வந்து அப்டேட் பண்ணிடணும். அப்டேட் பண்ணாமல் நீங்கள் குவைத்திலிருந்து ரிட்டன் இந்தியாவிற்கு போவது அப்படிங்கிறது கஷ்டம். இந்த தகவல் இந்தியர்கள் பலருக்கு தெரிந்திருந்தாலும் சில நபர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்திடுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் வெயில் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. இது குவைத் மட்டுமல்ல, அரபு நாடுகள் முழுமைக்குமே இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. 51 டிகிரி செல்சியஸ் நாளைக்கு இந்த வெயிலினுடைய தாக்கம் இருக்கும். தூசி காற்றும் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, வரக்கூடிய ஜூன் 7ஆம் தேதி குவைத்தில் ஒரு டர்னிங் பாயிண்ட். இதில் குவைத்தினுடைய அதிகபட்ச வெப்பநிலை வந்து பதிவு செய்யப்படும் அந்த நாளில் அப்படின்ட்டு குவைத்தினுடைய வானியல் அறிக்கை வந்து மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, குவைத்தினுடைய கவர்மெண்ட் தொழிலாளர்களினுடைய நலனுக்காக ஜூன்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் பகல் 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் பகல் நேரங்களில் தொழிலாளர்கள் வெளிப்புறமாக வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து அமலில் இருக்குது. அந்த ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்ட்டு PAM public authority for man power வந்து சொல்லியிருக்காங்க. ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவருடைய லைசன்ஸ் அப்படிங்கிறது முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், குவைத்தில் வெளிப்புற வேலைகளை உங்களுடைய கம்பெனிகள் உங்களை ஜூன் மாதம் ஆரம்பத்திலிருந்து ஈடுபடுத்துகிறாங்கன்னா கண்டிப்பாக பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவரில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.